எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை மத்தேயு 22:37. இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. நியாயசாஸ்திரி ஒருவன் இயேசுவிடத்தில் வந்து எந்த கற்பனை பிரதான கற்பனை என்று சொல்லி கேட்கிறார். இயேசு அவருக்கு பிரதியுத்தரமாக சொல்கிறாரு, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இப்போ தேவனிடத்துல நாம் அன்பு கூறுவது மிகவும் அவசியமான ஒன்று. அன்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை. தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம்மேல தேவன் வைத்திருக்கிற அன்பிற்கு இணையாக தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்திற்கு நமக்காக கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவும் நம்மேல் வைத்த அன்பினாலே அவர் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவர் இந்த முதலாவது கற்பனையை சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த கற்பனையை முதலாம் கற்பனை என்று அந்த நியாயசாஸ்திரியிட்ட சொல்லிவிட்டு, இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளும் நியாயப்பிரமாணம், தீர்க்கதரிசனம் எல்லாவற்றையும் அடங்கி இருக்கிறது என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. நாம் இன்றைக்கு மற்றவர்களை நேசிக்கிறோமா? நம்மை நாம் எந்த அளவுக்கு நாம் நேசிக்கிறோம்? நமக்கு எந்த தீமையும் நம்ம வந்துவிடக்கூடாது என்று சொல்லி நாம் நினைப்போம். நமக்கு எந்த ஒரு பலவீனம் வரக்கூடாது, நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே போலதான் மற்றவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். ஆண்டவர் இந்த காரியத்தை விரும்புகிறார். நாம் மற்றவர்களை நம்ம நேசிக்கிறோமா? காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுவது எப்படி? அப்போ நாம் இந்த உலகத்தில் இருக்கும் போது மற்ற நபர்களை நாம் நேசிக்க முடியாவிட்டால் தேவனிடத்தை நாம் அன்பு கூற முடியாது. காண்கிற சகோதரத்தை நாம் அன்பு கூற வேண்டும். அன்பு இந்த உலகத்தில் முக்கியமான ஒன்று. இந்த உலகத்தில் எல்லாம் ஒழிந்து போகும், அன்பு ஒரு காலம் ஒழியாது. அன்பற்ற உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லுகிறது. அதே போல உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இது நியாயப்பிரமாணம் முழுவதுமே தேவன் இந்த ரெண்டு கற்பனையிலே அடக்கிவிட்டார். ஏனென்றால் அன்பு நமக்கு இருந்ததென்றால் மற்றவர்கள் நம்ம தீங்கு செய்ய மாட்டோம், விரோதமாக எந்த காரியத்தையும் நம்ம செய்ய மாட்டோம். அன்பே எல்லாவற்றையும் சிறந்தது. தேவன் அன்பாக இருக்கிறார். அதனால நீங்களும் இந்த நாளில மற்றவர்களை நேசியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே அப்பா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடும், முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக. ஆண்டவர், இதுக்கு ஒப்பாயிருக்கிற ரெண்டாம் கற்பனை, ஆண்டவரே உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல நீ பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி ஆண்டவரே எங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவரே, அந்த அன்பு நிறைந்த ஒரு உள்ளத்தை ஒவ்வொருவருக்கும் தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, அன்பே எல்லாவற்றையும் சிறந்தப்பா. ஆண்டவரே, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும். ஆண்டவரே, அன்பு ஒரு காலம் ஒழியாது. ஆண்டவரே, இந்த அன்பினாலே ஆண்டவரே ஒவ்வொருத்தரும் நிரப்பும்படியாக செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க மற்றவர்களை, உங்க சகோதரர்களை, சகோதரிகளை உண்மையாக அன்பு கூறுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.